தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றும் அதாவது 5.4.2025, நாளை சனிக்கிழமை 6.4.2025 மற்றும் திங்கட்கிழமை 7.4.2025 ஆகிய 3 நாட்கள் மட்டும் சென்னை புறநகர் சார்ந்த, அதாவது சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கூடுதலாக ராணிப்பேட்டை மாவட்டம் சார்ந்த பகுதியில் எனது வாஸ்து பயணம் என்பது இருக்கின்றது. ஆகவே வாஸ்து சார்ந்த ஆலோசனை வேண்டும் என்று நினைக்கிற மக்கள் ஏற்கனவே என்னோடு பேசியிருக்கிறார்கள். பேசிய மக்கள் எனது ஆலோசனை வேண்டும் என்று சொன்னால் திங்கட்கிழமை உங்களை சந்திக்க முடியும். இன்றும் நாளையும் எனக்கு வாஸ்து வேலைகள் இருக்கின்றன. திங்கட்கிழமை காலையிலிருந்து தாராளமாக சந்திக்கலாம். ஏற்கனவே நாம் பேசிய வகையில் உங்களுக்கு நேரம் இருந்திருக்கும், எனக்கு நேரம் இருக்காது. அதே சேம் எனக்கு உங்களுக்கு நேரம் இருக்கும், எனக்கு இருக்காது, உங்களுக்கு இருக்கும், எனக்கு இருக்காது. இது ஏதாவது ஒரு காரணத்தினால தள்ளி போயிருக்கலாம். என்னை அழைக்க வேண்டும், நான் வாஸ்து வகையில் உங்களிடத்திற்கு வர வேண்டும் என்று எண்ணம் இருந்தால் திங்கட்கிழமை உங்களிடத்திற்கு வர முடியும் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.